எல்லா புகழும் இறைவனுக்கே. இது ஓர் இனிய தருணம். நண்பர் எழுத்தாளர் Mayavi manohar அவர்கள் தனது இலக்கிய பணியில் கதைகள், கவிதைகள், கட்டுரைகள், நாவல்கள் என எழுதி பல நூல்களை வெளியிட்டுள்ளார் வெளியிட்டு வருபவர். எழுதுவது மட்டுமல்லாமல் அனைத்து வகை பாடல்களையும் பாடி, மேலும் திருக்குறள் பற்றிய விழிப்புணர்வு பாடல்களை திரைப்பட பாடல்களோடு ஒப்பிட்டு குறளின் குரல் என்ற தலைப்பில் பாடி வருவதும் அவரது சமூக பணியாகும். மேலும் பல சமூக பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். தற்போது ஒரு புதிய படியாய் சமூக வலைதளத்தில் YouTube மூலம் மேலும் பல அரிய கருத்துக்களை இதுவரை எழுத்துக்களாய் வடித்தது, மேடையில் ஒலித்தது எல்லாம் இனி நம் அனைவர் முன்னும் நேரடியாய் விருந்தாய் படைத்திட அடியெடுத்து வைத்துள்ளார். எனவே நாம் அனைவரும் அதை அனுபவிப்பதோடு நல்ல சமூகம் மலர அவருக்கு நல்ல ஆதரவை தந்து ஊக்குவிப்போமாக. எனவே இதை நாமும் சப்ஸ்கிரைப் செய்து நம் நண்பர்களுக்கும் பகிர்ந்து இன்பம் அனுபவிப்போம். நண்பர் மாயாவி அவர்கள் தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறையின் அகவை முதிர்ந்த தமிழறிஞர் என தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதுபோல இன்னும் பல சிகரம் எட்ட வாழ்த்துகிறேன். இப்படிக்கு அன்பு நண்பன் அப்பாஸ்.